என்னடியே?
என்னடியா?
ஆ.
என்ன ஆச்சு? அந்த அக்கா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
அந்த அக்கா என்ன சொல்லிச்சு, அங்கே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனையா?
ஆ.
நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்னு கொரோனா. இவ பொம்பளை பசங்களை பார்ப்பாளா, வீட்டை பார்ப்பாளா, வேலைக்கு போவாளா, என்ன பண்ணுறது அப்படிங்கிற இவா.
ஆ. ஆ.
அவன் என்ன மயிர் சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் தானே சம்பாதிச்சு வந்து போடுறேன் அப்படின்றது.
ஆ. அந்த அண்ணனா?
அந்த அண்ணன்.
ஆ.
இப்படியே கதை ஓடி கிடக்குது.
இப்படியே போனால் குடுத்தனம் நடக்காதுங்க.
கொடுத்தனம் நடக்காது, பசங்களையும் பார்க்க முடியாது, ஒரு நிம்மதியாக சாப்பிடவும் சாப்பிட முடியாது.
ஆ. ஆ. அந்த அக்காவுக்கு என்னடான்னா, நான் தான் பசங்களை பார்க்குறேன், நான் தான் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறேன், நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறேன், எல்லாமே செய்கிறேன்னு அந்த அக்காவுக்கு.
ஆ. ஆ.
எல்லாமே அந்த அக்கா தான் செஞ்சாகணும், அதுவும் கரெக்டு தான். இந்த அண்ணனுக்கு என்னன்னா, நான் தானே சம்பாரிச்சு வந்து கொடுக்குறேன்.
எல்லாமே சம்பாதிச்சு வந்து கொடுத்துட்டா போருமா?
ஆ.
எந்தெந்த கடனை உடனே எங்கெங்கே மல்லிகை செலவு வாங்கின கடனை, அது கடன் இந்த கடன், பசங்களுக்கு செலவுக்கு ஒரு வாங்கி தின்றதுக்கு இதெல்லாம் பார்க்கணும்ல.
அட நீ சம்பாதிச்சுட்டு வந்து போடு, வேணாம் சொல்ல, அந்த அண்ணனை சொல்கிறேன்.
ம்.
சம்பாதிச்சுட்டு வந்து போடுற ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல, கஷ்டம்தான். அதுக்குன்னு பொண்டாட்டி கொஞ்சம் அனுசரித்து தானே போகணும். அந்த அக்காவும் பாவம் இல்லை, பசங்க 2 பேர் இருக்கிறாங்க, வளர்ந்த பசங்க. ஏதோ பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்றாங்க, நீயும் போகணும்ல.
ஆ.
எது எது கூப்பிட்றாங்க, எது எதுக்கு அப்பா கண்டிப்பாக வரணும்னா அது போய் தானே ஆகணும்.
போய் தான் ஆகணும்.
ஒரு ஃபங்க்ஷனு, சரி கூட வா அப்படின்னு கூப்பிட்றாங்க.
வேலை வேலைன்னு பார்த்தாக்கா அப்புறம் எப்படி ஃபங்க்ஷன் எல்லாம் போகிறது?
ஆ எப்போ தான் அப்போ இது பண்ணுறது?
ஆ.
வேலை நீ செய்கிற இல்லை சொல்ல, நீ கஷ்டவாளி தான் இல்லைன்னு சொல்ல.
ஆ.
ஒரு ஃபங்க்ஷனா கூப்பிட்றாங்களா போகணும்ல.
ஆ. போய் தலை காட்டினா தானே அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஆ என்னடா எப்போ பார்த்தாலும்
ஏய் அப்பா அம்மா வந்தாங்க அப்படின்றது ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கும்.
எப்போ பார்த்தாலும் அந்த அக்காவே கூட்டின்னு போனால் அவங்களுக்கும் வெறுப்பாக இருக்காதா?
ஆ. ஆ.
பசங்களை கூப்பிட்டு எப்போ பார்த்தாலும் நானே திரிஞ்சிட்ருக்கிறேன். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூடம் வரதில்லை.
ம்.
ரெண்டுத்துக்கும் உடம்பு முடியலனா கூடம் அவங்க எப்படி பார்ப்பாங்க? நைட்டும் பகலும் பார்க்கணும்.
கொஞ்சம் கூட
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க போல் அந்த பொண்ணை.
ம்.
அப்போ கூட வந்து பார்க்கலையாம் அவர். காலைல வர்றதான் இவங்க சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வந்துடுவாங்க போல்.
ம்.
அவர் சாப்பாடு எடுத்துட்டு நைட்டு போயிட்டு வருவாங்களாம்.
என்னது பொழைப்பு இது?
10 மணி ஆகிடுமா அவர். காலைல ஷிஃப்ட்டு 2 ஷிஃப்ட்டு பார்க்குறாராம் அவர்.
அப்போது வர முடியாது. பொழைப்பு பார்க்குறதா, பசங்களை பார்க்குறதா, குடும்பத்தை பார்க்குறதா, ரெண்டு வேளை வேலை இருக்குதுன்னா ஷிஃப்ட்டுன்னாக்கா போக முடியாதுடி.
ஏம்மா ஷிஃப்ட்டு தான்மா இருந்தாலும் பசங்களை பார்க்கணுன்னா அவருக்கும் உடம்பு கெடுதல் தானே இதெல்லாம்.
ஆ. ஆமாம்.
ஓயாமல் கஷ்டப்பட்டு ரெஸ்ட் இல்லாமல் உழைச்சா உடம்பு என்ன ஆகும்?
ஒரு அளவு தான் உடம்பு தேத்திக்கின்னு வேலை செய்யணும்.
அவரும் கரெக்டாக தான் சொல்கிறாரு.
ம்.
அம்மா இந்த வயசில் நான் கஷ்டப்படாமல் எப்போம்மா கஷ்டப்படுறது, இன்னும் கொஞ்சம் காலம்தாம்மா கொஞ்சம் காலம்னு எத்தனை அப்போ பசங்க என்ன பண்ணும்?
ம்.
அதுக்கு சந்தோஷத்தை பார்க்கணும்ல.
அது சந்தோஷம்தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு மூளை எட்டினா தானே. அப்போ பொழைப்பு பொழைப்புன்னு பொழைப்புக்கு போகிறாப்புல ஷிஃப்ட்டு.
ஆ
என்ன பண்ணுறது?
பேச நீ தான் அந்த அண்ணா கிட்ட.
எங்கே இருக்கிறாப்புல?
அவர் இப்போ வேலைக்கு போயிட்டாரு.
வரட்டும் வரட்டும், நான் கேட்குறேன்.
என்னன்னு கேட்ப?
ஏன்பா உடம்பு அழட்டிக்காத வேலை செய்ய, ஏன் இப்படி ஷிஃப்ட்டில் ரெண்டு வேலையும் போகிறதும் வர்றதும் இப்படி இருக்கிற?
ம்.
பசங்களை பாரு, பொண்டாட்டி பாரு, குடும்பத்தை பாரு அப்படின்னு கேட்குறேன் நான்.
கேட்ப. அவர் என்ன சொல்லுவார்?
ம்.
அம்மா எனக்கு கடன் காய்ச்சி இருக்குது, நீ கொடுக்குறியான்னு கேட்பாரு. என்ன சொல்லுவார்?
சரி, நானும் கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேனே, என்ன சொல்கிற?
சரிதான்.
ரொம்பன்றது கொஞ்சம்.
ஆ
ஆ, ஒரு ஒத்தாசை இல்லவா?
ஆ அதை தான் கொஞ்சம் எடுத்து சொல்லு.
அதுதான் எடுத்து சொல்கிறேன், வரட்டும்.
யார்ப்பா இருக்கிறா? பொண்டாட்டி பிள்ளைங்க 2 பேர் 3 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
புருஷன் நீயும் இந்த மாரி போயின்னு இருந்தனா யார்ப்பா பாவம் திக்கிறதுங்க மாரி இருக்கிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்களும் வந்து போகிறது இல்லை.
திக்கு எடுத்து
குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா? வீட்டிலேயே இருப்பா. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருப்பா, எங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு வாப்பான்னு சொல்லு.
சொல்கிறேன் வரட்டும்.
சரி.
திக்கு எடுத்தவங்களுக்கு தெய்வம் தான் துணை.
ஆ பசங்களுக்கும் வெறுப்பாக இருக்கும்லம்மா, எல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கிறாங்க பசங்க.
என்ன பசங்களுக்கும் தின்றதுக்கு ஆசைப்படுவாங்க, தின்னாமல் ஆசைப்படுவாங்க.
ம். எல்லாத்தையும் தானே பார்க்கணும்.
ம்.
வந்தால் கொஞ்சம் பேசு அவர்கிட்ட.
வரட்டும், நான் பேசுகிறேன், எடுத்து சொல்கிறேன்.
ஆ சரி. நான் வேணா பேசுவேன்.
ஆ,
அவர் ஸ்ட்ரிக்டாக போயிட்டு ஸ்ட்ரிக்டாக வர்றாரு. அவர்கிட்ட நம்ம என்ன பேச முடியும்?
பேசினாதாம்மா தெரியும்.
என்னன்னா என்னம்மா சாப்பிட்டியாம்மா கேட்பாரு.
ம்.
நம்ம பார்த்தனா சாப்பிட்டேனா?
பாடு பரதேசி இருந்தால் கூட நம்ம பேசாத அறிமுகம் இருந்தால் கூட பேசினா தான் தெரியும். அவங்க மனசில் என்ன இருக்குது, நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பேசினா தான் தெரியும்.
ம் ம்.
பேசினா தான் அறிமுகம் ஆகும், பேசாத இருந்தால் அறிமுகம் ஆகாது.
சரி சரி, நீ பேச அப்போ வந்தா அவர்கிட்ட.
ம். நான் வந்தால் கேட்குறேன்,
சரி. ம்
எப்பா இப்படியெல்லாம் குடும்பத்தில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறேன்.
ம்.
என்ன?
அந்த அக்காவுக்கும் உன்னை விட்டு ஆள் கிடையாது.
ம்.
கொஞ்சம் பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்தி விடு அந்த அண்ணனை.
அதான் வரட்டும் வரட்டும்.
அவருக்கு இத்தனைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல மனுஷன்.
ஆ, நல்ல மனுஷன் சம்பாஷணத்து பொண்டாட்டி கையில் தானே கொடுக்குறாப்புல.
அதெல்லாம் கரெக்டு தாம்மா, யாரும்மா இல்லைன்னு சொன்னா?
ஆ,
இருந்தாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கணும்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ஆமாம். வரட்டும் வரட்டும், நான் கேட்குறேன்.
சரி.